பண கஷ்டம் உடனே தீரணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன விஷயத்த வெள்ளிக்கிழமை காலையில் சமையலறையில் போன உடனே இதை செஞ்சிட்டா போதும். பண கஷ்டம் அப்படிங்கிறது நம் வாழ்விலிருந்து நீங்கி பணம் ஏதாவது ஒரு வகையில் நம் வாழ்வில் வருவதற்கான அத்தனை வழிகளும் நமக்கு பிறக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சமும் சுக்கிர பகவானின் ஆசிர்வாதமும் ஒருத்தவங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா, அதுவும் வெள்ளிக்கிழமையில் நம்ம செய்யக்கூடிய சில வழிபாடு மூலமாக நமக்கு கிடச்சிருச்சுன்னா அந்த வீட்டில் செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாத்துக்குமே எல்லையே இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லா நாளும் வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் கூட, தீபம் ஏற்ற முடியவிட்டாலும் கூட, வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் வெள்ளிக்கிழமையில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம் வாழ்வில் மிக அற்புத மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அந்த வகையில் பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை காலையில் சமையலறைக்கு போன உடனேயுமே நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம், இந்த ஒரு விஷயத்தை வெள்ளிக்கிழமையில் நம்ம செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை அடையலாம். எந்த நாளுமே குளிக்காமல் சமையலறைக்கு போகவே கூடாது அப்படிங்கிறது ஒரு நியதி. ஆனால் அவசர யுகத்தில் அந்த விஷயத்தை நம்ம கடைப்பிடிக்கலை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆனால் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது பெண்கள் குளித்து விட்டு சமையலறைக்கு போவது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்ட பின்னர் சமையலறைக்கு போய் அன்னலக்ஷ்மியையும் அக்னி பகவானையும் வழிபட்ட பிறகு அன்றைய சமையலை செய்வது அப்படிங்கிறது வீட்டிற்கு சுபிக்ஷத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொண்டு வரும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நம்ம செய்யணும். அதாவது வெள்ளிக்கிழமையில் காலையில் குளித்த பிறகு வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்த பிறகு அதுக்கப்புறம் சுத்தபத்தமாக கிச்சனுக்கு போகணும். அப்படி கிச்சனுக்கு போகும் பொழுது நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வெள்ளிக்கிழமையில் குளிச்சுட்டு தீபம் ஏற்றும் பொழுது நம்ம முந்தின நாளே வெற்றிலை ஒரு கொட்டை பாக்கு வாங்கி வச்சிடலாம். 2 வெற்றிலையும் ஒரு கொட்டை பாக்கு வியாழன் அன்றே வாங்கி வச்சுக்கலாம். அந்த வெற்றிலை ஒரு கொட்டை பாக்கு, அந்த வெற்றிலைக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயம், இந்த மூன்றையும் எடுத்துட்டு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். அதில் அட்சதை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பச்சரிசியும் மஞ்சளும் கொஞ்சமாக ஒரே ஒரு சிட்டிகை நெய் விட்டு அதை நல்லா கலந்தோன்னா அது அட்சதையாக மாறிடும். அந்த அட்சதைக்கு மேலாக இந்த வெற்றிலை, ஒரு கொட்டைப்பாக்கு, 5 ரூபாய் நாணயம், அதை எடுத்துகிட்டு போய் சமையலறையில் நம்ம செய்யக்கூடிய முதல் வேலை, வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய முதல் வேலை என்னென்னு பார்த்தோன்னா, மகாலட்சுமியாகவே பாவிக்கும் அந்த சமையலறையில் நம்ம பயன்படுத்தும் அந்த கல் உப்பு ஜாடிக்கு மேலாக இந்த ஒரு பவுல், அதாவது அட்சதை, அதற்கு மேலாக வெற்றிலை, ஒரு கொட்டைப்பாக்கு, அதோடு சேர்ந்து வைக்கக்கூடிய அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் அந்த உப்பு ஜாடிக்கு மேலாக வைக்கலாம். அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னா உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் அதை வைத்து விட்டு நம்மளுடைய சமையல் அன்றாட வேலையை நம்ம செய்யலாம். இப்படி வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம செய்ய செய்ய நம்ம வீட்டிற்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது இல்லாமலேயே போய்விடும். பணம் ஏதாவது ஒரு வகையில் சேர்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். மகாலட்சுமி தாயாரை நம்ம அன்னைக்கு வரவேற்க வரவேற்க நம் வீட்டில் ஐஸ்வர்யமும் செல்வ செழிப்பும் நிரம்பும் அப்படிங்கிறது தான் உண்மை. வெள்ளிக்கிழமையில் காலையில் சமையலறையில் செய்யக்கூடிய முதல் வேலையாக இந்த ஒரு வேலையை செய்துவிட்டு அதுக்கப்புறம் சமையலை துவங்குவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம். இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.